என்கிட்ட தான் சொல்லுவியா?
அடிச்சுட்டாங்க பாரு. யாரு கரெக்டா தெரிஞ்சு போச்சு. உன்னை பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்குது.
என்னன்னு?
யார் நடிக்கிறாரு பாரு. நீ வந்த உடனே
ஏ அப்படிலாம் இல்லை, நான் என்னதான் ரெண்டாம் தரமா இருந்தாலும் ஒழுக்கமா வாழுவேன்.
உலக்காமா உலக்காம்.
ஆமா.
உனக்கு கூட நிறைய பேய் வருது.
என்ன வருது?
பிழை உலக்கம்.
எப்படி பார்த்த? ஆ, அதனால நான் ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப நான் இருக்கிற உதாரணத்துக்கு என் வீட்டுக்காரர் இருக்கிறாரு.
சொல்லு. ஆ சரி, ஓகே.
இந்த கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, இன்னுமே எனக்கு குழந்தை இல்லை.
வேண்டிக்கோ, நான் தரம் குழந்தை வேண்டிக்கோ. எந்த கடவுள் வேண்டாத பேசாத, அது பேசாத கடவுள். நான் பேசுற கடவுள், அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது வந்து கொடுத்து லேட் ஆகும், நான் உடனே தருவேன். நான் நித்யானந்த சாமியார் மாரி, நித்யானந்த சாமியார் மாரி.
யார் யாரு? நான் யார் தெரியுமா?
யாரு?
ரஞ்சிதா மாதிரி.
ஏ ரஞ்சிதமே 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 ஏ ரஞ்சிதமே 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 ரஞ்சிதமே.
ஆஹா, சி.
ஐயோ என்னம்மா உரலை கட்ட மாரிக்கிற, கர்ணுக்கு மாரிக்கிற நீ. சத்தியமா சொல்றேன். ஐயோ எவன் குடுத்து வச்சானோ.
ஏ வாய மூடுறியா? வேண்டிக்க வேண்டிக்க ஏதோ உன்னை வேண்டிக்கணும்.
இல்லை
என்ன அங்க பிரதர்சனம் பண்ணமா இல்ல உனக்காக வேலை குத்துறமா?
ஆ நீ ஏன் அங்கே பிரதாசெல்லாம் பண்ற?
வேற பின்ன வேலை குத்திக்கிட்டா
எதுவும் நீ குத்திக்காத, நான் குத்துறேன். இல்லை நான் குத்திக்கிறேன்னு வேலு.
நானும் அப்பெல்லாம் குழந்தை போகிறதால வேலை குத்தோ குத்துன்னு வேலை குத்துவேன்.
நீயே குத்துவியா? நான் அப்படிலாம் கிடையாது, நான் தான் குத்துவேன்.
ஏ
நான் தான் குத்துவேன்னா அப்போ
வேலை குத்துறது முக்கியம் இல்லை, போடுவேன். என்னடா என்ன ஆச்சு வேற வாய வச்சுங்கிற? என்ன என்ன துப்புற?
அது பூச்சி வந்துச்சு.
பூச்சி வராது. அவங்ககிட்ட பணம் வாங்கினியம்மா வாங்கின
ஓ சத்தியமா உக்காராங்க, சத்தியமா சொல்றமா. அவங்ககிட்ட நான் துட்டாவே கடை வாங்கலமா.
வேற
இந்த என் பேர் பொண்ணு கல்யாணத்து வச்சாங்க, என் பெரிய ஒதுக்கி விட்டாங்க.
என்னன்னு?
மோட்டர் பாய் வாங்கி தரணும் ஒரு லட்ச ரூபாய் என் வீட்டுக்குதா?
ஐயோ
ஏடிஎம்ல போனால் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வருது.
ஆ முடியாது.
அதை வச்சு வாங்க முடியுமா? அந்த நேரத்தை நான் கடன் ஊத்த கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணேன்.
என்னவா?
டூ வீலர் விளம்பரம், வாங்க புது கம்பெனி தந்துக்கிறேன் வாங்கப்பா, ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுங்க, வண்டி ஏற்று மூடுங்க, அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கணும்.
ம் நல்லதுதான்.
நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்த வண்டி ஏற்றணும். அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன்.
ஐயோ
அது முழுவா மாறி போச்சு, அதுவும் குழந்தை வந்துச்சு.
ஆ
இது வரையும் பன்னெண்டு மாசம் ஆச்சு, நான் ஒரு டியூ கூட இன்னும் கட்டலை.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
ஏன் மாசமான பணம் கட்டல?
ஓ அவன் நோவான்னு சொல்லிட்டு போட்டாமா, மாசமானா கட்டு மாசமானா கட்டுனா.
கட்டதானே.
நானும் தான் பார்க்கறேன். இது வரைக்கும் என் பொண்டாட்டி இன்னுமே மாசம் ஆகல, நான் எப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பகுத்துட்டு பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்லை நீ மாசமாயிட்டா நான் கட்ட முடியுமா? என் பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியும் சொல்லு.
இப்பெல்லாம் எப்படி பூடுவான்?
வந்தவையே தான் போவான். அதுக்கு நான் வேற எங்க நம்ம கடற்கரை சுற்றி பார்த்தா வர முடியும் என்னால?
ஏ மாசமானா கட்டுனா மாசமா வருது இல்ல.
என்ன வேற என்ன?
ஏ சே,
லாங்குவேஜ் மாத்துண்டு.
அப்படியா?
ஆ
அதனால அப்படி கிடையாது அர்த்தம்.
ஆ ஆ
மாசமானா மாசந்தோறும் முத தேதி வந்தவொடனே கட்டுங்க.
ஒன்னாம் ஒன்னாம் தேதி ஆடா மெட்டலு ஒன்னாம் தேதி கட்ட சொன்னா எப்போ கட்டியிருப்பேனாடா.
ஆமா. ஆ
செயல கலக்கிறா மாசமா நான் கட்டு மாசம் மாசமா நான் கட்ட போடா உக்கால போய் ஓயால அனுப்புறா மாசம் ஆயிட்டு கட்டுறான்.
ஐயோ ஆயாவியா பன்னெண்டு மாசம்.
ஆமா ஒரு வருஷத்துக்கு எட்டு மாசம் ஒரு மாசம் கூட அவங்க வாயால் ஊற்றி போக மாட்டான்.
நீ ஆம்பளை தானே?
சிங்கம் சிங்கம் இப்ப நினைச்சா விட்டு ரெண்டு சால் ஓட்டுவான்.
யாருக்கிட்ட ஓட்டுவ?
மோ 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 கலகா ஒலி சொன்னா மா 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 தம்பி தம்பி தம்முன்னு நீ எதுவும் தம்முன்னு நான் பாத்துக்கிறேன். நீ தம்முன்னு நீ மூவ் பண்ணாதே தம்முன்னு. என் தம்பி யார் அடிச்சாலும் தம்முனுக்குறான்.
யாரடா யார
நீ அடிச்சா மட்டும் ஏந்தி ஏந்தி பாக்குறான் பையன்.
எங்கடா நான் வண்டியில வந்தடா பாக்கல.
நீ பார்த்துருக்க முடியாது. அவனை பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்க. அவன் டைமோடு வருவான், டைமோடு போவான்.
யாரடா சொல்ற?
என் தம்பி
யாரோ வயசுல பெரியவங்க கூட கேட்டாதான் தெரியும். ஏய் தேவையில்ல அதெல்லாம் பேசினா மரியாதை கெடுத்துக்குவேன்.
மோ நான் எப்பா கடலுக்கு கப்பல் அழகு, எங்க அம்மாக்கு தொப்புள் அழகு.
என்ன?
நம்ம அந்த வச்சுக்குதா வலிக்காத்தலாம் பழுக்குதா.
ஏய் மூடு, வழுக்காத்தாத.
இன்னும் அவருக்கு வேஸ்ட் அவுத்துக்கிச்சியா? எப்பா சத்தா எங்க அம்மால பார்த்துன்னு அவர் வேஸ்ட் அவரே கிளம்பிட்டாரு. நமக்கு ஏன் வம்பு, அப்புறம் நம்ம தம்பி சும்மா இருக்க மாட்டான்னு கிளம்பிட்டாரு.
அங்கிள் அங்கிள் அங்கிள்.
ஈர் தம்முன்னு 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 அவங்க தம்பியை போய் படு போட்டு வருவா தம்முன்னு.
சரி டாபர்.
எப்படியா இப்பெல்லாம் சொல்லாத.
ஏ
ஏன் டாப்பர் நீ சொல்றா?
செல்லமா கூப்பிட்டேன்.
கிடையாது. டாப்பர் நான் மீனிங் சொல்லு.
டாபர் நானா கூட்டி கொடுக்குறவன் டாபர்.
யாரை கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டூட்.
இந்த மேலே பறந்துக்கின்னு வராங்களா அவங்களா?
ஏ அது பேராஷூட்.
அப்ப ஆ அப்போ நீ தேவடியானா நான் டாபர்.
பிராஸ்டூட்னா தேவடியான்னு அர்த்தம்.
கணக்கு சரியா போச்சு, இத்தாடு விட்டுணும். நீ பேச கூடாது, நானும் பேச. என்னப்பா நூறுரூவாக்கு தா வர சொல் தம்னு.
இந்த சொல்லு சொல்லு.
ஆ நான் நூறுரூவாக்கு தா வர சொல் தம்னுப்பா.
ஏ என்னடா சிரிச்சின்னு போற?
அவன் கை அங்கே வச்சு போறான் பாரு முதல்ல.
ஏய் கையடுறாங்க அது.
ஓ தேவடியா ஒன்று கூப்பிடுறாங்க.
ஏய் நான் அப்படிலாம் கூப்பிடாதடா, மரியாதையா பேசு.
என்னென்ன பண்ண சொல்றான்? மோ மோ ஒன்று ஒன்று கேட்ப தப்பா நினைக்க கூடாது.
என்ன என்ன கேட்க போற?
நான் வந்ததுலேருந்து கேட்கலான்னு பார்த்தேன், அவனால் தான் கேட்க முடியல என்னால்.
ஆ ஆ என்னடி தங்கம்?
நீ ஜிம்முக்கெல்லாம் போறியா?
இல்லையே.
எஸ்எஸ் பண்ணுறியா?
ஆஹா ம் இல்ல.
தண்டால் எடுக்கிறியா? வயிற்று தூக்குறியா? ஏம்மா இப்படி அருணாள்ட்டு மாதிரி தூக்கி நிற்கிறியாம்மா? ஆ உன்னை பார்த்தா கேரளா தென்னை மரம் மாரி இருக்குது.
ஏன் கேரளா போற?
கேரளாவுக்கு போய்க்கிறியா? ஒவ்வொரு இளநீர் அங்கே இந்த பஸ்ஸு இருக்குமா? நான் கூட ஜிம்முக்கு போகிறேன், எக்ஸசைஸ் பண்ணுறது ஒண்டி தான் வந்துக்குது.
உனக்கு என்ன வரணுன்ற? உண்மையாவா? நான் சொல்றது செய்யறியா?
ஆ சொல்லு. என்ன செங்கல் தூக்கணுமா?
ஆஹா, அதெல்லாம் புடிச்சு தொங்காத.
செவுத்துல தொங்கணுமா? அப்ப தண்டால எடுக்கணுமா?
ஆஹா, நீ எதுவுமே பண்ண வேணாம்.
யார் என்ன பண்ண? ஆ
ஒரே ஒரு வேலை நான் சொல்றதை மட்டும் செய்.
சொல்லு சொல்லு.
ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டுக்கோ, உனக்கு வரும்.
ஊசியா? ஊசினால எந்த இது பேசுவாத்தா?
ஆமா.
அடா சி சரி சரி பரவாயில்ல இருக்கட்டான்.
ஆ ஆ ஆமா ஆமா, எங்க அங்கிள் அங்கிள் கொடுத்தாரு.
அம்மா என்ன கையில் வச்சுக்கிறியா? ஆ சைலன்ஸ் சைலன்ஸ். ஆ ஆ
இது உங்களுக்கு மணி, சி மணி உனக்கு.
சி மணி அவர்கள், சி மணி அவர்கள் இதோ தேவடியாக வேலைக்கும் சார்மதி அவர்களுக்கு நூத்தி ஒரு ரூபா அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்.
ஏய் ஏய் எதுரா
அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு நேரம் கொடுக்கவில்லை, இப்போது ஏன் கொடுக்கிறார் என்று நான் கண்டுபிடித்து விட்டேன்.
எப்படி?
அந்த தேவடியா என்று பேர் வந்த உடனே சரி நமக்கும் ஏதோ இருக்கிறது என்று கொடுத்து விட்டார்.
ஏய்
சரி பரவாயில்ல இருக்கட்டும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஏ அப்படிலாம் சொல்லாத.
நன்றி வணக்கம்.
ஐயோ
என்ன என்ன ஏன்னா கட்டாது வந்துட்டியா? என்ன என்ன ஏன்னா கட்டலையா?
நான் மறந்தே போயிட்டேன். ஆ நான் கட்டின்னு வர போனேன். நான் எங்க வீட்டுக்கார பார்க்கல.
வேற என்ன? அவர் எப்போ வந்துட்டாரா?
எங்க?
அரண்மனையில் இருக்கிறாரு. போ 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 போ.
நீலாதேவி.
அம்மா வராங்க, உக்காரு உக்காரு உக்காரு.
எங்கடா எங்கடா? நீலா நீலா
அடுத்ததாக வார்டு கவுன்சிலருக்கு நிக்க போகிறேன். நீங்கள் எல்லாரும் ஓட்டு போடு. அம்மா வராங்க, அம்மா வராங்க.
என்னடா இது மாலை நீலா
வந்துட்டாங்க. வருகவே வருகவே என் பிராணநாதா
நாதா
நீ வருக வருக வருக.
வருகவே என் சாமி,
ஏடா
என்ன மாலை
என் மணாளா.
நீ வருக வருக வருகவே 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 என் இறைவா என் தலைவா என் இறைவா என் தலைவா வருகவே வருக.
டேய் மெல்ல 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 பின்ன விடா. டேய் டேய் என்ன கை பாவி ஆளுடா. டேய் டேய்
கருணையின் பெரும் பொருள் வருகவே, காலத்தின் நாயகன் வருகவே, பழுகிய தெளிவுடன் வருகவே, பழுகிய தெளிவுடன் வருகவே, ஹோ பெரும்பொருள் வருகவே, என் இறைவா,
டாய் அது என்னடா அது? அது என்னடா இப்படி ஒரு டான்ஸ் அது?
என் தலைவா,
அடா
என் இறைவா, என்
டாய் என்னடா காளியா முகத்தானே?
வருகவே வருக
டாய் டாய் அரஞ்சனா அப்படியே.
என் சுவாமி,
என் சாணி,
என் பிராணநாதா,
என் பேரநாதா,
என்ன வாழ்த்தி வரம் அளிப்பு.
ஐயா, நான் உன்னை பார்த்துகிறேன் என் மனைவி, நான் உன்னை பார்த்துகிறேன், நான் உன்னை பார்த்துகிறேன் என் மனைவி, நான் உன்னை பார்த்துகிறேன், நான் உன்னை வாத்துகிறேன் என் மனைவியோ.
அரே யார் மனைவி? எந்த மனைவி?
ஏங்க நீ நீ கேப் விட்டா நான் வாச்சிட்டேன், அவ்வளோதான்.
என் பொண்டாட்டுறாது. அடடே டேய் நீ பூந்து போயிடுவ,
நான் வந்து ஆட்டோக்கார மாரி சந்து கச்சா பூந்து பூந்து போயிடுவேன். நீ லாரி மாரி அங்கே முட்டிங்க கிடக்கும்.
முட்டிக்காடுவ. ஏய் சைக்கிள் கேப்பல கடா வெட்ட பாக்குறிய, எதை வெட்டுவ?
நான் கடாவா எல்லாத்தையும் வெட்டுவேன். நான் குஞ்சு கூட வெட்டுவேன், கோழி குஞ்சு.
டாய் அப்படி விளக்கமா சொல்லடா.
ஆ போ போ.
அரஞ்சனா அப்படியே. கண்ணே நீலாதேவி,
போ அத்தா.
ஐயோ என்ன எப்பமா
கண்ணே நீ வாழி வாழி அருமையன் கண்மணியே வாழி.
நாய்
பெண்ணேறி வாழி வாழி அருமையன் கண்மணியே வாழி.
யாரு வாயிடா?
கண்ணே நீ வாழி வாழி அருமையன் கண்மணியே வாழி. ஒப்பில்லா அழகு பெற்ற ஒளி நவமணியே
வாழி.
மெய்ப்படி எந்தனை காப்பா
காதே
நீலாதேவியே நீ வாழி வாழி. செற்பனோ கீர்த்தி பெற்று சிறப்புடனே வாழி.
வாழி. வாழி.
வாழ்க வாழ்க வாழ்க, நீடூழி வாழ்க கண்ணன் நீலாதேவி.
இது ஆகட்டும் சுவாமி.
உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
ஏன்னா வேலையா இருக்கும்,
டேய், என்ன வேலை இருக்குமா?
யாருக்கு தெரியும்?
டேய், ஆயிரம் வேலை இருக்குது.
ஒரு ஐநூறு கூட அங்கே உள்ள போகிறேன், ஐநூறு கூட உள்ள போகிறேண்ணா.
என்னதுப்பா? ஏண்டா ஊற போனா சோறு, பொழுது வந்தா நூறு, நூறு ரூபாய் கொடுத்தா வேணாங்கிற, ஐநூறு ரூபாய் அதிகாரமா கேட்கிறேன்.
ஆ ஆ
அந்த ஐநூறு போற வேலை செலவாகி போச்சு.
ஏங்க குவார்டர் எவ்வளோ தெரியுமா? பிளாக்கில் குவார்டர் எவ்வளோ தெரியுமா? நூற்றி இருபது ரூபா இன்னைக்கு.
ஆடா இன்னைக்கு
நீ பார்த்த நூறுரூவா கொடுத்து நான் என்ன பண்ணுவேன்? நூற்றி இருபது ரூபாய்க்கு நான் ஒன்றும் குடிச்சிட்டு உடம்பு கட்டுக்கல, அதான் உள்ளே போய் கட்டுன்னு வந்து கீழே வந்து வீது பேசுகிற.
ஏண்டா குடிச்சிட்டு உடம்பு கெடுத்துக்கிற? குடி குடியை கடுக்கும், குடி பழக்கம் உடலத்தை பாதிக்கும்டா.
கிடையாது கிடையாதுங்க. குடி தாங்க வீடு குடும்பத்தை சண்டை இல்லாத போய் இசும் போது உனக்கு தெரியாது.
அது எப்படிடா அது?
வீட்டுக்கு போனால் நியூஸ் பார்ப்பேன், என் பொண்டாட்டி சீரியல் பார்ப்பான்.
ம்
ஆனால் ரெண்டு பேரும் ஆச்சுன்னு போறலாம், நான் தான் நீ தான், நான் தான் நீ தான். அன்னைக்கு ஃபுல்லாக டிவியே பார்க்க மாட்டோம்.
ம்
இதே நான் புல்லாச்சு போனால் கவுந்து வச்சு பார்த்துங்க இருப்பான், அவன் சீரியல் பார்த்துங்க இருப்பான்.
படுத்துருவ. ஆடா ஆடா ஆடா,
குடும்பம் சும்முத்தான் நான் வந்து போகுது. மா இனிமேல் சீரியல் ஃப்ரீயாக பார்க்கணுமா? வீட்டுக்காரர் ஒரு குவார்டர் வாங்கி குடு.
சாப்பிட்டு பத்து கிடப்பா, நீ டிவி பாருங்க.
அறிவின் சிகரண்டா நீ. அரஞ்சன் அப்படியே. நீலாதேவி,
என்னமே?
மேவா
டேய் அது செல்லமா கூப்பிடுறாது.
மே
இன்னைக்கெல்லாம் மாறி போச்சு. வீட்டுக்காரெல்லாம் என்ன மே
டேய் அது செல்லமா கூப்பிடுறாது.
என்ன செல்லமாக கூப்பிட்றீங்களோ?
அதாவது நம்முடைய மகள் கலைவாணி வெளிநாடு சென்ற பட்ட படிப்புக்காக படி முடித்து விட்டால், இந்த தாயகம் திரும்பி விட்டால்
சரி.
இதா நம்ம பொண்ணு வந்தா
வரவேற்க வேண்டும். டேய் அரஞ்சன் நம் பொண்ணா?
ஆ
அட விடுங்க, இது நம்ம மேடை, இது நம்ம கோயில் சொல்றது இல்லையா?
ஏண்டா அதெல்லாம் நம்ம சேர்த்து சொல்லலாம்.
ஆ ஆ
நம்ம மனைவியும் மகளை மட்டும் பிரிச்சு பேசணும்டா.
ஓ பிரிக்கக்கூடாது, பாசலோடு இருக்கணும்.
ஆமா ஆமாண்டா, பாத்திர பண்ணி வச்சு யாரா அவன்? வரவேற்க வேண்டும்.
ஆ
ஆ ஆ விட்டுடுறான் விட்டுடுறான், வாய் மாதிரிலாம் கட்டிடுறான், எல்லாரும் ஏசி போயிடுறான்.
டேய் உடைய மகள் வர நேரம் வான வேடிக்கை, மின் விளக்கு, அப்படியே நாடு குடுகுலமா இருக்கணும். சீக்கிரம் ஏற்பாடு. ஆ
ஏசி
டேய் யாரா அவன்?
ஏசி
ஆ பா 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 பா.
சீக்கிரம் ஏற்பாடு செய்ய வருகிறேன். ஒதுங்கடா ஒதுங்கடா.
ஒன்றுமே இல்லை.
என்னம்மா வந்தான்னு சொல்லிட்டாரு, போய்கிட்டே இருக்கிறாரு.
ஆ வீட்டுக்காரெல்லாம் அப்படித்தான் வந்த வேகத்தில் போயிடுவாங்க. பாவம் இவங்க தான் மூச்சுங்க, இவங்க தான் மூச்சுங்க அடக்கணும்.
வர்ற வேகத்திலே போயிட்டாரு. போ
பாவம் என்னடா வந்தான் பேசினா போட்டான் எதுவுமே இல்லைடா.
எதுவும் இல்லாத சுகமில்லாத இருக்கிறோன்னு சொல்லிட்டு
பாவம் நம்மளை மறைச்சு மறைச்சு பார்த்துங்க கிடப்பாங்க.
ஏய் பாவம் என்னப்பா? டேய் பாவம் என்னடா? பாவம் என்ன பாவம்?
அது இல்லை, நம்மளை மறைச்சு மறைச்சு பார்த்துங்க கிடப்போம். நம்ம என்ன பண்ண முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாது.
இருக்கிறதே ஒன்றும் பண்ண முடியல.
ஏய் டாபு,
தேவடியா
அந்த மாதிரிலாம் சொல்லாத. நான் ஏன் உங்களை முறைச்சு பாக்குறேன்?
ஆயா ஆயா அது போல சொல்லாதீங்க ஆயா, எங்கள் அம்மா நல்லுங்க, அதில் சொல்லாதீங்க நீ.
ஏ வயசுல பெரியவங்க.
ஐயோ அண்ணா ஓ தமிழ்மா அவங்க வேறு மாதிரி சொல்கிறாங்க.
ஆமா, அவங்களே அனுபவசாலிடா, உண்மைதான் பேசுவாங்க.
ஓ சொல்கிறதுக்காலுமா நீ வேறு மாதிரி பேசுற, அவங்க வேறு மாதிரி பேசுகிறாங்க.
என்னம்மா
அது போல சொல்லாத, அவங்க தப்பு தப்பாக பேசுகிறாங்க.
என்னதான் சொன்னாங்க? ஒரு வயசுல பெரியவங்க சொல்றாங்கன்னா அதை கேக்
ஹலோ ஆ வணக்கம்பா. ஆ ஆ ட்ராமா தான் இது, அப்பப்போ சந்தில் வந்து போவோம், என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஆ அது சும்மா என்ன பண்ணுறது? ஆ ஆ சரி சரி
கூட நானும் பேசுறேன்.
ஆ சரி சரி ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா வச்சுட்டா பக்கத்தில் தேவடியாக்குது திடீர்னு. சரி ஓகே ஓகே ஆ வச்சு
ஏ நான் ஏ ஏ நானுடா.
யாரு?
யா
அது எம்டி ராமாராவ். எம்டி ராமாராவ் எப்போ
செத்துட்டாரா? ஆமாவா?
என்னம்மா? என்ன?
என்னதான் எங்க வீட்டுக்காரர் என்கிட்ட பேசலாலும் கொள்ளனாலும் அவரை நினைச்சிட்டே வாழ்ந்துடுவேன்.
ஆ மோ நினைச்ச ஈரமாவாதா?
ஏ அதெல்லாம் இல்ல, என்னுடைய மகள் வராளா, எல்லா ஏற்பாடும் செய்யணும்.
ஆ ஓ நான் செய்யறேன்.
ஆ
அப்புறம் ஆ நான் போய் கூட்டு வரேன்.
நீ என்ன பண்ற, ஏர்போர்ட்ல போய் கூட்டு வா.
போ போ கமா. எங்க போட்டு?